காஞ்சிகேசன் பேசுகிறேன். என்ன கீழே உக்காந்தேன்னு பாருங்களா, என் இடத்துல அவங்க உட்காந்துருக்காங்க, அதனால தான். யாருன்னா, இப்போ வரும்போது என் ஃப்ரெண்டை பார்த்தேங்க. அவர் வந்து நாகப்பழம்னு கொடுத்தாரு. இது நல்லாயிருக்கும் சார், எடுத்துன்னு போங்கன்னு. நாகப்பழம் எவ்வளோ சின்னதாக இருக்கு பாருங்க. இந்த சைஸ் நான் பார்த்தது கிடையாது. இது வந்து காட்டில் இருக்குது அப்படின்னாரு. அவர் எந்த அங்கே வரும்போது எங்கேயோ பறிச்சுட்டு வந்திருக்காரு. நல்லாயிருக்கு, ரொம்ப ஸ்வீட்டாக இருக்குது. இதில் வந்து உப்பு கலந்து சாப்பிட வேண்டியது தான், வேறு ஒன்றுமே கிடையாது. சில பேர் சாப்பிட்டா தொண்டை கட்டிக்குன்னு சொல்லுவாங்க, அப்படிலாம் கிடையாது. அது கொஞ்சம் சால்ட்டை மட்டும் மிக்ஸ் பண்ணிவிட்டு சாப்பிட வேண்டியது தான். இது கோல்டு டைப்பில் சாப்பிடாதீங்க. இப்போ உங்களுக்கு கோல்டு இருக்குன்னா அப்போது சாப்பிடக்கூடாது. மற்றபடி இது சாப்பிட்லாம், நல்ல இதெல்லாம் கிடைக்காது. சுகர் கண்ட்ரோல் அப்படின்னாங்க. சுகர் இருந்தால் தான் கிடையாது, பொதுவாகவே நல்லாயிருக்கும். ஓகேவா? எப்படி இது பாருங்கள். அதே மாதிரி இன்னொன்று, இந்த பனங்கிழங்குன்னு ஒன்று விற்கிறான் பார்த்தீங்களா, அது எங்கே பார்த்தாலும் விடாதீங்க. அது அவ்வளோ நல்லதுங்க. அது வந்து பெரும்பாலும் நம்ம ஏன் அதை அவாய்ட் பண்ணோம்னா, அது ரொம்ப சாப்பிட்றது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், அது மாதிரி இருக்கும். அதை எடுக்கணும், அந்த தோல் எடுக்கணும், உரிச்சு போடணும், சக்கையாக வரும், அதை எடுத்து போடணும். ஆனால் அவ்வளோ நல்லது. பனங்கிழங்கு இருந்தால் விடாதீங்க. பனம்பழம் கிடைச்சா அதையும் விடாதீங்க. பனம்பழம்லாம் கிடைக்காதுங்க சாதாரணமாக. அது வந்து ரொம்ப சொல்லி வச்சா தான் கிடைக்கும். அது சுட்டு தான் சாப்பிட்ணும். சுட்டு சாப்பிட்டு நீங்கள் அது ஒரு வாட்டி சுட்டுட்டு எடுத்து சாப்பிட்டு பாருங்களேன், அந்த பழத்தை போடவே மாட்டீங்க. அது வந்து அதாவது இந்த பனங்கிழங்கு பார்த்த நாய், பனங்கிழங்கு நாய் கூட விடாதுன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி அது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், நல்லாயிருக்கும். சுட்டுட்டோன்னா அந்த டேஸ்ட்டு, அந்த நெருப்பினுடைய ஹீட்டால் இறங்கிச்சுன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சீக்கிரத்தில் அது நம்ம போட மாட்டோம் கீழே. அது மாதிரி அது அதையும் விடாதீங்க. அதே மாதிரி இந்த கிழங்கு வகை, வள்ளிக்கிழங்கு, அது நம்ம சாப்பிட்லாம். இந்த என்னது கப்பக்கிழங்குன்னு சொல்கிறாங்க பாருங்க, அதுவும் சீசன் தான். அது இந்த பொங்கல் டைப்லலாம் நிறைய கிடைக்கும். இப்போ கிடைக்கும் போதெல்லாம் அதாவது அப்பப்போ சாப்பிடணும், ரொம்ப நல்லது. அதெல்லாம் அதெல்லாம் ஒன்றும் பண்ணாது. ரெகுலராக சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, அது சீசன், அது அதெல்லாம் எடுத்துக்கலாம் அப்படின்னு. சரின்ட்டு வரும்போது இந்த தக்காளி வெங்காயம் வாங்கினுங்க. உங்கள் ஊரில் எப்படி தக்காளி எனக்கு தெரியாது. இங்கே வந்து 2.5 கிலோ 100 ரூபா. எப்படி இருக்குது பார்த்தீங்களா? அதான் மினிமம். அவன் கலந்து தான் போடுவாங்க, அதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. தக்காளி மட்டும் போன வாரம் வந்து 80 ரூபா விற்றுது, 100 ரூபா விற்றுது, அப்புறம் அப்படியே இறங்கிடுச்சுங்க. இது வந்து எப்படி குட்டி குட்டியாக இருக்குது பாருங்கள். இது 5 கிலோ 100 ரூபாண்ணா. எனக்கு 5 கிலோ வேண்டாப்பா, எனக்கு 50 ரூபாய்க்கு கொடுங்க அப்படின்ட்டு. ஏன்னா எவ்வளோ வாங்கினா அது கெட்டு போயிடுதுங்க. ஒரு நாளைக்கு ஒரு 10 தக்காளி நம்ம எடுக்கிறோன்னு வைங்களேன், அதில் எப்படியும் 3 தக்காளி வேஸ்ட் ஆகிடும். ஆனால் அந்த கடைக்காரன்ட்டே கேட்டேன், ஏன்பா இது மாதிரி இவ்வளோ வாங்கிட்டு போய் நம்ம என்ன பண்ண போகிறோம்? ஏன்னா இது கம்மி வாங்கினா நம்மளுக்கும் ஒரு அழகு கிடையாது. ஏன்னா வண்டி ஃபுல்லாக வச்சுட்டு பாவம் ரோட்டில் விற்றுட்டு போகிறாங்க. 5 கிலோ 50 ரூபாய்க்கு 50 ரூபா கொடுத்து வாங்குறது பெஸ்ட் அது அப்படின்னு.
அப்போ சொல்கிறேன், இது என்னப்பா நான் 10 தக்காளி டெய்லி யூஸ் பண்ணும்போது அதில் 3-4 தக்காளி போயிடுது, உங்களுக்கு இவ்வளோ வண்டி ஃபுல்லாக வச்சுருக்கீங்களா, உங்களுக்கு எவ்வளோ நஷ்டம் ஆகும் அப்படின்னு. சார் நீங்கள் கேட்டீங்க எவ்வளோ நஷ்டம்னு சொல்லட்டுங்களா? நான் வந்து 10 மூட்டை தக்காளி ஏற்றுனா அதில் வந்து ஒரு மூட்டை கிட்டே போயிடும். இவ்வளோ தக்காளியும் நல்லாயிருக்குன்னு சொல்ல முடியாது. வந்து பாருங்கள், வண்டி பின்னாடி காமிச்சாருங்க, அதில் அந்த பிளாஸ்டிக் ட்ரேயில் அடுக்கி வச்சுருக்காரு. அவ்வளோ கெட்டு போன தக்காளிங்க. அதாவது நம்ம அடிப்பட்ட தக்காளியும் ரிஜெக்ட் பண்ணுறோம் பாருங்கள், அந்த தக்காளி அதில் இருக்குது. டெய்லி அவங்க அது மாதிரி எடுத்து போட்டு தான் புது தக்காளி போட்டு சேல்ஸ் பண்ணுறாங்க. இதுக்கும் சேர்த்து தான் அவங்க பார்க்கணும். சரி, இந்த தக்காளி என்ன பண்ணுறீங்கன்னா கேட்டதுக்கு, இது ஒன்றும் நாங்கள் இதுக்கு மாட்டுக்கு கொடுத்துட வேண்டியது தான், எங்களுக்கு 3 மாடு இருக்குது, வண்டி போயிருக்கு, மாடு கொடுப்போம், அப்படி இப்படி ஏதோ தக்காளி சில பேர் ஃப்ரீயாக கூட நாங்கள் கொடுத்துருவோம், ஆனால் வேஸ்ட் மட்டும் பண்ண மாட்டோம் அப்படி இப்படின்னாரு. சரின்னு அதே மாதிரி இந்த அவர் தான் சொன்னார், இப்போ எல்லாத்தையும் ஏன் இது ஒரு வாரம் கூட தாங்க மாட்டேதுன்னு, ஒரு வாரமாக 3 நாள் தாங்குதா பாருங்கள் அப்படின்ட்டு. இப்போ இருக்கிற தக்காளிலாம் அப்படி தான். ஏன்னா அது எல்லாத்துலேயுமே இப்போ மருந்து அடிக்கிறாங்க. முன்ன மறைமுகமாக செஞ்சது இப்போ ஓப்பனாக செய்கிறாங்க. மருந்து அடித்து பழுக்க வச்சிடலாம். நீங்கள் தக்காளியை சாதாரணமாக பழுக்க வச்சிங்கன்னா 10லேருந்து 15 நாள் ஆகுமா. அது நான் எங்கள் வீட்டிலேருந்தே பார்த்துருக்கேன். எங்கள் வீட்டு செடி வெளியே வச்சுருக்கு, க்ரீனாக இருக்கும், அது பழுக்கவே பழுக்காதுங்க. ஒரு வாரம் கழித்த பிறகு தான் கலர் மாறும், எல்லோவாக மாறி அது ரெட்டாக வரதுக்குள்ளே நம்மளுக்கு பொறுமை இருக்காது, அதை எடுத்து சமையல் பண்ணுறோம் அப்படின்னு. இந்த தக்காளி நீங்கள் 3 நாள் மேலே வச்சிங்கன்னா அவரே குட் பைன்னு சொல்லிட்டு போயிட்டே இருப்பார். ஏன்னா எல்லாம் மருந்து வச்சது. அந்த மருந்து பேர் கூட எழுதிருக்கும் பாருங்களேன். அது இந்த கால்சியம் கார்பரேட் அப்படின்னு கெமிக்கல்ஸ் அது போடுறாங்க. இதுக்கு மட்டும் இல்லைங்க, இந்த மாம்பழம் விற்கிறான் பார்த்தீங்களா கடையில், அந்த மாம்பழத்தை கூட நம்ம அப்படியே ஒரு அட்ராக்டிவாக இருக்கும் பார்க்கறதுக்கு, அப்படியே அந்த பார்த்தோன்னே வாங்கலாமான்னு. அதுலேயும் சில மருந்து மாம்பழம் இருக்குது. அதை எப்படி கண்டுபிடிக்குதுன்னா, நம்ம கடைக்காரர் கேட்டால் சொல்ல மாட்டாங்க, எல்லாம் நல்லது அப்படின்றாங்க. நம்ம எழுந்த அதை எடுத்து ஸ்மெல் பண்ணி பார்க்கணும். ஸ்மெல் வரல அப்படின்னா அது மருந்து அடித்த மாம்பழம்னு அர்த்தம். சில மாம்பழம் இப்போ வைக்கும்போது நல்ல ஸ்மெல்லாக இருந்துச்சுன்னா அது ஓகே, நல்லா இருக்குன்னு அர்த்தம். அதை நம்ம வந்து வீட்டில் வச்சுருந்தோன்னா, சும்மா ஹாலில் வச்சுட்டு நீங்கள் போட்டு ரூமில் இருந்தாலே அந்த ரூம் திறக்கும்போது மாம்பழம் வாசனை வரணும், அப்போ தான் சூப்பர் நல்ல மாம்பழம்னு அர்த்தம்னு சொல்கிறாரு. அதுலேயும் இந்த மருந்து அடிச்சிடறாங்களாம். சரி, இது எப்படி கண்டுபிடிக்குதுன்னு கேட்டால், ஒரு கண்ணாடி குடுவை மாதிரி எடுத்துக்கணும். ஏன்னா நம்ம பார்க்குறதுக்காக தான் கண்ணாடி குடுவைன்னு சொல்கிறாரு. இந்த மீன் தொட்டி வளர்க்குறாங்க இல்லையா, அதெல்லாம் கண்ணாடி தானே. அதில் எடுத்து தண்ணி வச்சுட்டு இந்த மருந்து அடித்த மாம்பழத்தையும் சாதாரண தோட்டத்தில் செடியில் பழுத்த மாம்பழத்தையும் மாங்காய் இல்லை மாம்பழம் எடுத்து அதில் போடுங்களேன், மருந்து அடித்த மாம்பழம் மேலே மிதக்குதுங்க. இந்த இது வந்து உள்ளே போயிடும். எது நம்ம நேச்சுரல் இது உள்ளே போயிடுது, இது மிதக்குது. இதுதான் விஷயம். இதில் சாப்பிட்டோம்னா நம்மளுக்கு ஏன்னா அந்த ஜீரண சக்தி ஏதோ சம்திங் ஆகும். நிறையவும் நம்ம எடுத்துக்கூடாது. ஏன்னா இப்போ எல்லாத்துலேயும் மருந்து அப்படியே அடிக்கிறான். வாழைப்பழத்தாறுலேருந்து அடிக்கிறாங்க. அது உண்மையிலேயே அது ரொம்ப கவலையான விஷயம். தார் இருக்குது, எவ்வளோ பேர் வந்து ரைட் பண்ணுறாங்க, பிடிக்கிறாங்க, இருந்தாலும் அவங்க பாட்டு செய்து தான் இருக்காங்க. அது ஆக்சுவலாக பார்த்தா ஒருத்தர் சொல்லார், வாழைப்பழம் வந்து பழம் ஃபுல்லாக க்ரீனாக வந்து அந்த காம்பு மட்டும் எல்லோ இருக்கக்கூடாது, அது வந்துச்சுன்னா ஃபுல்லாகவே கலர் மாறணும், அப்போ தான் அது நேச்சுரல் பழம்னு சொல்கிறாரு. நம்ம வந்து எப்போ ஒரு வாட்டி அவசரத்துக்கு வாங்குகிறோம், இதெல்லாம் பார்க்க முடியுமான்னு தெரில. ஒரு வாட்டி நானே நல்லா ஏமாந்துங்க. ஒரு வாட்டி இந்த எல்லோ கலர் ஆரஞ்சு வாங்குங்க, பார்க்கும்போது கலர் அப்படி ஒரு அட்ராக்ஷன். நல்ல வேளை எங்கள் சீனியரை பார்க்க போயிருந்தேன். நல்ல வேளை அவருக்கு நல்ல காலமாக இல்லை எனக்கு நல்ல காலமானு தெரியாது. இங்கே தான் நம்ம காஞ்சிபுரத்தில் தான் வாங்கினேன். நல்லா இந்த எல்லோ கலரில் ஆரஞ்சு பெரிய சைஸ் 4 300 ரூவா சொன்னாங்க. சரி இருக்கட்டும் நல்லா தான் இருக்கே அப்படின்ட்டு என் நல்லா இருக்கும் சூப்பர் பழம் சார்னு சொல்லி கொடுத்தாங்க. வாங்கிட்டு போனேன். ஏன் நல்ல நேரமாக இல்லை அவர் நல்ல நேரமாக எனக்கு தெரியாது. அவர் ஊரில் இல்லை. அவன் ஒய்ஃப் வந்து வாங்க சார் என்னன்னா, இல்லைம்மா சாரை பார்க்க வந்தேன் அப்படின்னு ரொம்ப நாள் ஆச்சே பார்க்கலான்னு வந்தேன், அதான் சரி இந்த பழம். அவர் இல்லை சார் இந்த பழம் நாங்களே ஊருக்கு போகிறோம் அப்படின்ட்டு பழம் வேணான்ற மாதிரி சொல்லிட்டாங்க. எனக்கும் என்னடா இது கஷ்டமாயிடுச்சு, சரி கொடுக்காம வரமேன்னு. சரி வந்துட்டு நான் வீட்டில் வச்சுருந்தேங்க. வச்சுட்டு மறுநாள் அதை எடுத்து சாப்பிட்லான்னு பார்த்தா புளிப்புனா புளிப்பு, அப்படி ஒரு புளிப்பு, நல்லாவே இல்லை. 4 பழம் வேஸ்ட்டு, 300 ரூவா வேஸ்ட். அது என்ன பழம்னு கொடுத்தான்னு தெரியல. அவனை போய் மறுபடியும் நான் கேட்க முடியல. நல்ல வேளை கொடுத்துருந்தேன்னு வைங்க, அவர் வேன் போட்டு வந்து நம்ம திட்டிருப்பார் போல். இல்லை ஃபோன்லேயாவது உனக்கு என்ன நான் பண்ணேன்னு என்ன கேட்பார், கண்டிப்பாக கேட்பாங்க. ஏன்னா இப்போ பழம் கொடுத்தும் பயமாக இருக்குது. ஏன்னா இந்த கெட்டு போன பழம் கொடுத்து ஏற்கனவே உடம்பு சரியில்லாதெல்லாம் பார்க்கும்போது பழம் கொடுக்காதீங்க, அதில் என்ன மிக்ஸ் பண்ணியிருப்பான், அவருக்கு இன்னும் டிசென்ட்ரி மாதிரி ஆகலாம், இல்லை உடம்பு இதாகிடும். அதனால் கொடுக்கும்போது ஒரு பிஸ்கட் பாக்கெட்டு இல்லை ரக்ஸு இல்லை ஒரு அழகாக இந்த ஹார்லிக்ஸ் அப்படி ஏதோ ஒன்று வாங்கி பழைய மெத்தடே வாங்கி கொடுங்க. பழைய மெத்தடில் முன்னெல்லாம் உடம்பு சரியில்லைன்னா சாத்துக்குடி தான் வாங்கி தருவோம், ஞாபகம் இருக்குங்களா? இப்போ சாத்துக்குடி வாங்கினா கூட பயமாக இருக்குங்க. அதுலேயும் ஒரே புளிப்பு தன்மை. கிலோ 50 ரூபா தான் விற்கிறான். அதில் பார்த்தீங்கன்னா எப்படி 12 வருது, 12 இல்லை 13, எக்ஸ்ட்ரா கூட 2 பழம் தரான். இருந்தாலும் அது சாப்பிட்டு அடுத்த நிமிஷம் கோல்டு பிடிக்குதுங்க. அதனால் கொஞ்சம் பார்த்து செய்வோம். ஓகே, இதான் விஷயம். நாகப்பழம் பார்த்துட்டோமா, தக்காளி அதான் விஷயங்க. அது 3 நாள் மேலே தாங்காது. 2.5 கிலோ 50 ரூபான்னு வாங்கிட்டேன். அது என்ன பண்ணோம் பண்ணிடணும். தக்காளி சாதம் அது ஏதோ ஒன்று பண்ணணும். எப்படியும் நான் இதில் பாதி எடுத்துகிட்டு பாதி எப்படியும் நான் மாட்டுக்கு போட்டுருவேங்க. ஏன்னா அது வேஸ்ட்டாக நான் போடுறதுக்கு பார்க்க மாட்டேன். நம்ம ஏரியாவில் தான் நிறைய மாடுங்க பாவம் போதுங்களே. வெளியே நான் தண்ணி தொட்டியில் தண்ணி வச்சுருக்கேன். கூட இதையும் போட்டேன்னா அவங்க வந்து சாப்பிட்டு ஒரு பார்வையில் ஒரு thanks சொல்லிட்டு போவாங்க.
தண்ணி வைக்கிறது நாய்க்குங்க கூட வந்து குடிக்கும். நாய்ங்களுக்கு டெய்லி அது சாப்பாடு போடுறது, நைட் ஆனால் போடுறது புறம்லாம் வாங்கி வச்சுருக்கேன். ஏன்னா அது பாவம், அது எங்கே போகும் அப்படின்னு தான். நீங்களுமே செய்யுங்க. குடும்பம் நிறைய ஏதோ நம்ம நல்லது செய்வோமே. ஒரு சின்ன வேஸ்ட்டு பக்கெட்டு இல்லை வேஸ்ட்டு மக்கு இருந்துச்சுன்னா அது தண்ணி கவுத்தணும்னு நினைக்காதீங்க. அது உள்ள ஒரு பெரிய கல்லை வச்சுருங்க. கல்லை வச்சுட்டு அது மேலே தண்ணி ஊற்றுங்க. இல்லாட்டி ஏன்னா கம்பி இருந்தால் கம்பியில் போட்டு கட்டிடுங்க, ஒன்றும் கவராதுங்க. அது பாட்டு அது சேஃபாக இருக்கும். ஓகே, ஏதோ முடிஞ்ச உதவி செய்வோமே, நீங்களும் செய்யுங்க, பார்ப்போம். ஓகே, பாய்.